வணக்கம். இந்த பதிவு ஒன்பதாம் வகுப்பு இயல் நான்கு பார்க்கலாம். இது ஒரு திருப்புதல் பதிவு. ஏற்கனவே படித்தவங்க திருப்புதலுக்காக மட்டும் இதை பயன்படுத்திக்கோங்க. Last minute Revision கூட சொல்லலாம். இதில் இருக்க இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும் புக்கை பார்த்து படிக்கிறோம். புக் பை புக்கில் பேஜ் பார்த்து ரீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பார்த்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடும் முதல் லெசனு. இயல் நான்கில் முதல்ல உரைநடை. முதல்ல ஜெராக்ஸ் மிஷின் கண்டுபிடிச்சதை பற்றி சொல்லியிருப்பாங்க. செஸ்டர் காரல்சன் அப்படிங்கிறவர் நியூயார்க்கை சேர்ந்தவர், காப்புரிமை சட்ட வல்லுநர். இவர் தன்னோட சமையல் அறையே ஒரு ஆஃபீஸ் மாதிரி மாற்றி யூஸ் பண்ணிட்டு இருந்தார். அங்கே கந்தகம் தடவிய துத்தநாக தட்டை கொண்டு முதல் ஒளிப்படியை எடுத்தார். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். சிஸ்மோகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து தான் இந்த ஜெராக்ஸுங்கிற பேர் வந்துச்சு. அதை வந்து சிஸ்மோகிராஃபி அப்படின்னா ஜீரோகிராஃபி சாரி ஜீரோகிராஃபி அப்படின்னா கிரேக்க மொழியில் உலர் எழுத்து முறை அப்படின்னு அர்த்தம். ஜீரோகிராஃபின்னா உலர் எழுத்து முறை. எந்த மொழின்னு கேட்டாங்கன்னா கிரேக்கம். இதை உலகத்துக்கு எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில். முப்பத்தெட்டில் கண்டுபிடிச்சாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தான் வந்து சேல்ஸுக்கு வந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபேக்ஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஃபேக்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆறு ரூபா இருந்தால் தான் ஃபேக்ஸ் எடுக்கலாம், நாற்பத்தாறு ரூபா இருந்தால் தான் ஃபேக்ஸ் எடுக்கலாம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு ரூபா எட் முப்பத்தெட்டு ஐம்பத்தி ஒம்போதில் வந்து முப்பத்தெட்டாவது வருஷமும் ஐம்பத்தி ஒம்பது வந்து ஜெராக்ஸ் மிஷினுக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இயர்ஸு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஸ்காட்லாந்தை சேர்ந்த அலெக்சாண்டர் ஃபெயின் அப்படிங்கிறவர் குறியீடுகளை மின்னாற்றலாக மாற்றுறதை கண்டுபிடிச்சி அதுக்கு காப்புரிமையும் வாங்கி வச்சுக்கிட்டாரு. அடுத்து இத்தாலி நாட்டை சேர்ந்த இயற்பியல் அறிஞர் ஃபிசிக்ஸாலிஸ்ட் வந்து ஜியோவானி காசில்லி அப்படிங்கிறவர் தான் வந்து பேண்டோகிராஃப் அப்படிங்கிற தொலைநகல் கருவியை உருவாக்குனார். இது வந்து மெத்தடு, இது வந்து கருவி. கருவியை உருவாக்குனது ஜியோவானி காசில்லிங்கிற இயற்பியலாளர் தான் வந்து உருவாக்குனார், இத்தாலியை சேர்ந்தவர். அவருடைய கண்டுபிடிப்பை கொண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பாரிஸ்லேருந்து லியான் நகரத்துக்கு தொலைநகல் சேவை தொடங்கப்பட்டுச்சு. தொலைநகல் சேவை தொடங்கினது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம் அறுபத்தி ஐந்தில். தொலைபேசி கண்டுபிடிக்கிறதுக்கு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே இது நடந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அமெரிக்காவின் ஹாங்க் மானக்ஸ்னி அப்படிங்கிறவங்க வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த இயந்திரத்துக்கு காமாஃபேக்ஸ் அப்படின்னு பெயரும் வச்சாங்க. யார்? ஹாங்க் மானக்ஸி, அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் ஏடிஎம் மிஷின் பற்றி சொல்லியிருக்காங்க. நான் தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். நான் இங்கிலாந்திலோ உலகின் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கி பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கு ஒரு வழியை சிந்தித்தேன். சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்தை பார்த்தேன். யோசனை கிடைத்தது. அங்கே சாக்லேட், இங்கே பணம். சொன்னது John Shepherd Barron. Chocolate chocolate மாதிரி எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சது ஜான் ஷெஃபர்ட் ஃபாரன் அப்படிங்கிறவர் தான்.
ஜான் ஷெஃபர்ட் ஃபாரன் தலைமையிலான குழு ஒன்று பார்க்லேஸ் வங்கிக்காக பார்க்லேஸ் வங்கிக்காக லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் இருபத்தி ஏழில் தான் வந்து இந்த பண இயந்திரத்தை நிறுவிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஜூன் இருபத்தி ஏழு எந்த வங்கிக்காகன்னு கேட்டாங்கன்னா லண்டன் பார்க்லேஸ் வங்கிக்காக. அடுத்து ஆண்ட்ரியான் ஆஷ்ஃபீல்டுங்கிறவரை பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு காப்புரிமை வாங்கி வச்சுருந்தார். ஆரம்பத்தில் இதை பெட்ரோல் தருவதற்கு பயன்படுத்தினாங்க. அதுவே நாளடைவில் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அது காப்புரிமையாக மாற்றப்பட்டது. இணைய வணிகம் தொடங்கப்பட்டது சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்தை சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் அப்படிங்கிறவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இணைய வணிகத்தை கண்டுபிடிச்சார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அமெரிக்காவில் இணைய மளிகை கடைக்கு தொடங்கப்பட்டது. ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இணைய மளிகை கடையை தொடங்கினாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பொது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. மூணு வருஷம் இருக்குது. இணையவழி மளிகை கடை சாரி இணையவழி வணிகம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது யாருன்னா மைக்கேல் ஆல்ட்ரிச். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷாப் கொண்டு வந்தாங்க அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இந்த இ ஷாப் வந்தது எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அதே மாதிரி நம்ம வந்து ஐ ஐஆர்சிடிசி அதாவது ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுறோம் இல்லையா, அது எப்போ தொடங்குச்சு அப்படின்னாக்கா மிகப்பெரிய நிறுவனம் எது அப்படின்னு கேட்பாங்க. தொடங்கின ஆண்டு கொடுக்கல. இதே பயணச்சீட்டு எடுக்கிறத எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் எதுன்னு கேட்பாங்க. அது இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகத்துறை தான். இது பயணச்சீட்டு வழங்குறத சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செஞ்சு தரதையும் திறம்பட செஞ்சுக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய இந்திய நிறுவனம் எதுனா இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் பயணச்சீட்டு எடுக்கிறதுக்கு வழியை கொண்டு வந்தது. இந்த டிக்கெட் புக் பண்ணுறது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் கொண்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி ஒம்பது பேர் தான் யூஸ் பண்ணாங்க. பதிமூணு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் ஒன்றில் ஒரே நாளில் பதிமூணு லட்சம் சீட்டு வித்துடுச்சு. டிக்கெட்டு புக் பண்ணியிருக்காங்க. தான் இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த சர்வரை யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. மூணு லட்சம் பயனாளர்கள் ஒரே நேரத்தில் இணையவழி சேவையை பயன்படுத்த முடியும். ஒரு நிமிடத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் புக் பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கல்வி உதவித்தொகைக்கான தேர்வுகள் கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வும், எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வும், ஒன்பதாம் வகுப்பு கிராமப்புற பள்ளிகளில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊரக திறனறி, கிராமப்புறம்னா ஊரகங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எட்டாம் வகுப்புனா தேசிய திறனறி மற்றும் கல்வி உதவித்தொகை, பத்தாம்னா வெறும் தேசிய திறனறி. ஊரக அப்படின்னாக்கா கிராமப்புற மக்கள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறவங்க.
அப்புறம் பென்ட்ரைவுக்கு தமிழ் வார்த்தை வந்து விரலி. விரலிங்கிறது பென்ட்ரைவை குறிக்கும். அடுத்தது வைரமுத்துவோட ஒரு பாடல், ஓ என் சமகால தோழர்களே அப்படிங்கிற பாடல் படித்து வச்சுக்கோங்க. வாங்க. கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரை கிழக்கு வானம் தூரமில்லை, முளைக்கும் விதைகள் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை. பாய்ந்து பரவும் இளைய நதிகளே பள்ளம் நிரப்ப வாருங்கள், காய்ந்து கிடக்கும் கழனிகளெங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள். முன்னோர் சொன்ன முதுமொழி எல்லாம் முதுகில் சுமந்தால் போதாது, சொன்னோர் கருத்தை வாழ்க்கைப்படுத்த துணிந்தால் துன்பம் வாராது. காட்டும் பொறுமை அடக்கம் என்னும் கட்டுப்பாட்டை கடவாதீர், கூட்டுப்புழுதான் பட்டு பூச்சியாய் கோலம் கொள்ளும் மறவாதீர். அறிவை மறந்த உணர்ச்சி என்பது திரியை மறந்த தீயாகும், எரியும் தீயை இழந்த திரிதான் உணர்ச்சி தொலைந்த அறிவாகும். பழையவையெல்லாம் பழமையல்ல, பண்பும் அன்பும் பழவைய பழையவைதான். இளையவர் கூட்டம் ஏந்தி நடக்க இனமும் மொழியும் புதியவைதான். அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள், கரிகாலன் தன் பெருமை எல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள். ஏவும் திசையில் அம்பை போல இருந்த இனத்தை மாற்றுங்கள், ஏவு கணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள். சொன்னது வைரமுத்து. பண்பும் அன்பும் இனமும் மொழியும் என்னும்மை சொன்னோர்னா வினையால் அணையும் பெயர். பொருந்துங்கள் அப்படிங்கிறதுல பகுதி வந்து பொறுத்து, ஓகேவா? பொருன்னு வராது, பொறுத்துன்னு வரும், நல்லா பார்த்துக்கோங்க. உம்னா முன்னிலை பன்மை விகுதி, கல்னா விகுதி மேல் விகுதி தான் வந்து ஹல். உம் வந்து ஒரு விகுதி, அதுக்கும் அடுத்து இன்னொரு விகுதி வந்து ஹல், விகுதி மேல் விகுதி, பொருந்து உம் கல்னு பிரியும் இது. கவிஞர் வைரமுத்து தேனி மாவட்டம் மேட்டூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். இவர் இந்திய அரசின் விருதுகளும் ஒன்றான பத்மபூஷன் வாங்கியிருக்காரு. கள்ளிக்காட்டு இதிகாசம்ங்கிற புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதை ஏழு தடவையும் மாநில அரசின் விருதை ஆறு தடவையும் வாங்கியிருக்காரு. இவருடைய கவிதைகள் இந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது வைரமுத்து கவிதையிலேருந்து எடுத்திருக்கோம். இவர் சாகித்ய அகாடமி வாங்கினது கள்ளிக்காட்டு இதிகாசத்துக்காக. தேசிய விருதை ஏழு தடவையும் மாநில அரசு விருதை ஆறு தடவையும் வாங்கியிருக்காரு. இவரோட இது வந்து இந்தி, தமிழ், மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் அஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கிறாங்க. அடுத்து இன்னொரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி அப்படின்னு சொல்கிறது புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி, இது ஓல்டு புக்லேயும் இருக்குது, இந்த புக்லேயும் இருக்குது. அந்தர தார்மையனே என ஐயுறவும் தந்திரத்தால் தம் நூல்கள் கரை கண்டவன் தம் தந்திரத்தால் தம நூல்கரை கண்டவன் வெந்திரலான் பெரும் சத்தனை கூவி ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமீன் என்றார் சீவக சிந்தாமணி. வளவன் ஏவா வானூர்தினா புறநானூறு, எந்திர ஊர்தி இயற்றுமீன் அப்படின்னா சீவக சிந்தாமணி. அந்தர தார்மையனே என ஐயுறவும் தந்திரத்தால் எந்திர ஊர்தி இயற்றுமீன் அப்படின்னு சொல்கிறது நாமகள் இலம்பகம் சீவக சிந்தாமணி.
அடுத்து உயிர் வகை தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே. நேரெதினே உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே, நேரெதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படின்னு சொல்கிறாரு தொல்காப்பியர். உணர்ந்தோர் வினையால் அணையும் பெயர். நெறிப்படுத்தினருங்கிறத பிரித்தா நெறிப்படுத்து இன் அர், நெறிப்படுத்தினரில் பகுதி வந்து நெறிப்படுத்து. ஓர் அறிவுங்கிறது புல் மரம், தொடுதல் உணர்வு மட்டும் இருக்கும். ஓரறிவு புல்லும் மரமும். இரண்டறிவு சிப்பி நத்தை. மூன்றறிவு கரையான் எறும்பு. நான்கறிவு வந்து நண்டு தும்பி. பறவை விலங்கு வந்து ஐந்தறிவு. மனிதன் வந்து ஆறறிவு. உற்றறிதல், உற்றறிந்து சுவைத்தல், உற்றறிந்து சுவைத்து நுகர்தல், உற்றறிந்து சுவைத்து நுகர்ந்து காணல். நான்கு வந்து காணல். ஒன்று வந்து தொடுதல், ரெண்டு சுவைத்தல், மூணு நுகர்தல், நான்கு காணல், ஐந்து கேட்டல், ஆறு மனது. தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். பிற்காலத்து இலக்கண நூல்களுக்கெல்லாம் முதல் நூலாக இதான் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து இருபத்தி ஏழு இயல்கள் இருக்குது. மூணு அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒன்பது இயல் அப்படின்னு இருபத்தேழு இயல் இருக்குது. எழுத்து சொல் அதிகாரங்களில் மொழி இலக்கணத்தையும் விளக்குது. பொருளதிகாரத்தில் வந்து தமிழரோட அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் இது விளக்குது. இந்நூலில் பல அறிவியல் கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக பிறப்பியல்ல எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களையும் உடற்கூறியல் அடிப்படையில் விளக்குது. அயல்நாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்ற இது தமிழர்தம் அறிவாற்றலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. எழுத்து பிறக்கிறத உடற்கூறியல் அடிப்படையில் விளக்கி சொல்லுது தொல்காப்பியம். எதில் அப்படின்னாக்கா பிறப்பியலில். இந்த பாடம் விண்ணையும் சாடுவோம் அப்படிங்கிற துணை பாடம். இதில் வந்து இஸ்ரோவின் தலைவராக இருந்த சிவனை பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர், முதல் தமிழர். இஸ்ரோவுக்கு தலைமை தாங்குகிற முதல் தமிழர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இஸ்ரோவோட சிவன் அப்படிங்கிறவர் தான். இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக பொறுப்பேற்றார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராகவும் பொறுப்பேற்றுள்ளார். அதாவது விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்திலிருந்து இஸ்ரோவுக்கு பொறுப்பாளராக தலைவராக மாறியிருக்காரு. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இப்போ இருக்கிறது வந்து சோம்நாத் சாட்டர்ஜி. இஸ்ரோ சிவன் வந்து நாகர்கோயில் சக்கரவில்லைங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். அரசு பள்ளியில் தான் படித்தார். யூஜி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தார். அவரோட சார் தான் வந்து சொல்லியிருப்பார், நீ நல்லா படிக்கிற, ஏரோநாட்டிக்கல் எடு, வானி வானூர்தி பொறியியலை எடு அப்படின்னு சொல்லியிருப்பார். எம்ஐடியில் சேர்ந்து அங்கேயே வானூர்தி பொறியியல் படிச்சுட்டு எம்ஐடியிலே திரும்பவும் அதே துறையில் எம்இயும் படித்து முடித்து விக்ரம் சாராபாய் நிறுவனத்தில் வேலையை வாங்கிடுவார்.
அதுக்கடுத்து விக்ரம் சாராபாய் பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் விண்வெளி திட்டத்தின் தந்தை. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா விக்ரம் சாராபாய். ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவரே இவர் தான். செயற்கைக்கோள் உதவியோட தொலைக்காட்சி வழியாக இருபத்தி நாலாயிரம் இந்திய கிராமங்களில் உள்ள ஐம்பது லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்துச் செல்ல உதவுனது இவர் தான். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் இருக்குது. இங்கு வானூர்தியில், வான்பயன், மின்னணுவியல், கூட்டமைப்பு பொருட்கள், கணினி, தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளில் ஆராய்ச்சிகளும் இங்கே வடிவமைப்புகளும் மேற்கொள்ளப்படுது. இவருடைய முயற்சியினால தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. யாரோட முயற்சி? விக்ரம் சாராபாயோட முயற்சினால தான். இவர் தான் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. சித்தாரா அப்படிங்கிற ஆப்பை கண்டுபிடிச்சது சிவன் தான். இது பேர் வந்து software for integrated டார்க் trajectory trajectory analysis with real time application. ஒரு இடம் எந் எவ்வளோ தொலைவில் எந்த இடத்துல போய் நிற்கும், எப்படி டார்கெட் பண்ணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த சித்தாரா. இது முன்கூட்டியே கணிக்கும். செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி பற்றிய முழு விவரத்தையும் மின்னிலக்க முறையில் சேகரித்து அதை பயன்படுத்தி வாகனம் செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத கணிக்கிறது தான் இந்த சித்தாரா. இதை கண்டுபிடிச்சது இஸ்ரோ சிவன். இந்த சித்தாராவை பயன்படுத்தி தான் பிஎஸ்எல்வி ஏவப்பட்டது. அப்துல் கலாம் எப்படி பேசு உங்ககிட்ட பேசியிருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சிறிதாக சாதித்தாலே பெரிதாக பாராட்டுவார். நான் சித்தாரா போன்ற தொழில்நுட்ப மென்பொருள் உருவாக்கியதால் அவர் என்னை மென்பொறியாளர் என்றே அழைப்பார். அடுத்து அப்துல் கலாம் பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் பதினோராவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். ஏவுகணை நாயகன்னு சொல்லுவாங்க இவரை. ஏவூர்தி தொழில்நுட்பம் இவர் படிச்சிருந்தனால இந்திய ஏவுகணை நாயகன் சொல்கிறாங்க. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் விண்வெளி பொறியாளராக பணியாற்றினார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இவர் தமிழ் வழியில தான் படித்தார். இதுவரை இந்தியாவுக்காக நாற்பத்தைந்து செயற்கைக்கோள்கள் அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு இது மாறி இருக்க சான்ஸ் இருக்குது. வளர்மதிங்கிறவங்கள பற்றி கொடுத்துருக்காங்க. அரியலூரில் பிறந்த இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்துல் கலாம் விருது வாங்கினது வளர்மதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இஸ்ரோவில் முதல் இஸ்ரோவில் எண்பத்தி நாலுலேருந்து பணியாற்றி வராங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் ரீசாட் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றிருக்காங்க. இஸ்ரோவின் செயற்கைக்கோள் தொட்ட திட்ட இயக்குநராகவும் பணியாற்றி இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் இவங்க தான். நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, அரியலூரில் பிறந்தவங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதினஞ்சில் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேவிக் அப்படிங்கிற செயலியை வந்து கடல் பயணத்திற்காகவே உருவாக்கியிருக்காங்க. இது மீனவர்கள் எல்லை தாண்டினா எச்சரிக்கை செய்யும், மீன்கள் அதிகமாக எந்த இடத்துல கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இது காட்டும்.
விண்வெளி துறையில் மூன்று வகையான டெக்னாலஜி இருக்குது. சாதாரணமாக விண்வெளி அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம், ஆனால் அதில் மூணு வகை இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. செயற்கைக்கோள் ஏவுவதற்கான செயற்கைக்கோளை ஏவுவதற்கான தொழில்நுட்பம், செயற்கைக்கோளை ஏற்றி செல்லும் ஏவு ஊர்தி, அதுக்கு அடுத்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த பிறகு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு. ஆக மொத்தம் மூணு டிபார்ட்மெண்ட்டு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத சொல்கிறாரு சிவன். அடுத்து அருண் சுப்பையா அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. இவர் திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடிக்கு அருகில் உள்ள கோதைச்சேரிங்கிற ஊரை சேர்ந்தவர். திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடி அருகில் உள்ள கோதைச்சேரி ஊரை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விக்ரம் சாராபாயில் வேலைக்கு சேர்ந்திருக்காரு. தற்போது பெங்களூரில் உள்ள இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் பணிபுரிகிறார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவில் செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் இயக்குநராகவும் இவர் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மங்கள்யானை உருவாக்குறதுக்கு திட்ட இயக்குநராக இருந்தது இவர் தான். எண்பத்தி நாலுலேருந்து திருவனந்தபுரத்தில் விண்வெளி மையத்தில் பணி செய்கிறாரு. இப்போது பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து மயில்சாமி அண்ணாதுரை. இவர் வந்து இளைய கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இவர் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி கோதவாடி என்னும் சிற்றூரில் பிறந்தார். இவர் மேல்நிலை வகுப்பு வரை அரசு பள்ளியில் தான் தமிழில் தான் படித்தார். ஐந்து முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு விண்வெளி ஆய்வு மையத்தில் பணியில் சேர்ந்தார். இவர் தற்போது இயக்குனராக பணிபுரிகிறாரு. நம் நாடு நிலவுக்கு முதன் முதலில் அனுப்பிய சந்திராயன் ஒன்னோட திட்ட இயக்குனர் தான் வந்து மயில்சாமி அண்ணாதுரை. சந்திராயன் ரெண்டு திட்டத்திலும் பணியாற்றி வருகிறார். சர் சி வி ராமன் நினைவு அறிவியல் விருது வாங்கினது அண்ணாதுரை தான். ராமன் அண்ணாதுரை வாங்கியிருக்காரு. விருதுகளை பெற்றவர் தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா அப்படிங்கிற நூலாகவும் எழுதியிருக்காரு. இவரோட டிஃப்ரெண்ட் என்னன்னாக்கா, இவர் சர் சி வி ராமன் விருது வாங்கியிருக்காரு, கையருகே நிலா அப்படிங்கிற நூலும் இவர் தான் எழுதியிருக்காரு. இஸ்ரோவில் மூன்று வகையான திட்டங்கள் இருக்குது. ஒன்று மூன்று ஆண்டுகள், அடுத்து ஏழு ஆண்டுகள், அடுத்து பதினைந்து ஆண்டுகள். இஸ்ரோவில் மூன்று வகையான திட்டங்களும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சிவன் தான் இதையும் சொல்கிறாரு.
அடுத்து ஒரு பாரதிதாசன் பாடல். பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே, வான வீதி திகுதிகு என எரிக்கும் மங்காத தணற்பிரம்பே, மங்காத தணற்பிழம்பே, மாணிக்கக் குன்றே, தீர்ந்த தங்கத்தின் தட்டே, வான தகழியிற் பெரு விளக்கே, கடலிலே கோடி கோடி கதிர்க்கைகள் ஊன்றுகின்றாய், நெடுவானில் கோடி கோடி நிடர் நிறைச்சுடர் கைகள் நீட்டி இடைபடு மலையோடு காடோ இல்லமோ பொய்கை ஆறோ அகநின் ஒளி அளவா அமைந்தனை பரிதி வாழி. பாரதிதாசன் பாடல் இது.
அடுத்து கலைச்சொற்கள் அறிவோம். லான்ச் வெஹிக்கிள்னா ஏவு ஊர்தி, மிசைல்னா ஏவுகணை, நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல், வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் காணொலி கூட்டம், டவுன்லோடுனா பதிவிறக்கம், பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு பிஎன்ஆர்னா பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு, பயணியர் பெயர் பதிவு, எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா மின்னணு கருவிகள்.
இதோட இந்த இயல் நாலுக்கான பதிவு முடியுது. ஒரு தடவை படித்து ரிவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை பார்த்து படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.